ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் பெட்ரூம் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து வீடியோக்களை லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் குன்றத்தூர் மேத்தா நகரில் யாருன்னா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து குன்றத்தூர் மேத்தா நகர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு ஃபோர் பெட்ரூம் ப்ராப்பர்ட்டி தாங்க. Six fifty square feet of லேண்டில் உங்களுக்கு thousand three fifty square feet, மொத்தம் நாலு பெட்ரூம்ங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குங்க. வாங்க போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு உடனே வந்து வீட்டை பார்க்கலாங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டி எயிட் லேக்ஸ் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல அழகான ஒரு ஸ்கொயர் டியூப் ராட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. பாஸ் பண்ணிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நல்லா அழகான கேட் தாங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடு, நல்ல ஒரு பெரிய ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு காம்பேக்டான ஒரு கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட்ல நார்த் என்ட்ரன்ஸ் வச்ச மாதிரி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டீ குட் டோர் வந்துருங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. இங்க வந்து ரெண்டு ஜன்னல் வச்சிருக்காங்க. இது ஒரு ஜன்னல் இருக்கு, இது ஒரு ஜன்னல் இருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தாங்க இருக்கு. பார்க்கறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. சுத்தி பாருங்க, உங்களுக்கு ஒரு இது தெரியும். ஹாலு ஹாலை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் வச்சுக்கலாம். டைனிங் ஏரியாவை இந்த இடம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டுக்கு பதினொன்றுன்ற மாதிரி எல் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்ல உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் பேக் ஏரியா, பேக் சைடில் செட் பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போட்டிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப் இறங்கி உங்களுக்கு வந்து இங்கே வெஸ்டர்ன் கிளாஸட் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இங்கே கீழே இருக்க இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பன்னெண்டு சைஸ்ல இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுல இருந்து வந்தீங்கன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு அட்டாச் டாய்லெட் கொண்ட ஒரு ரெஸ்ட் ரூம் தான். ரெஸ்ட் ரூமும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாவே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி ஏரியா. இந்த பேக் சைட்ல வந்து உங்களுக்கு பால்கனி இருக்கு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி இருக்குங்க. மொத்தம் நாலு பெட்ரூம், ரெண்டு பால்கனி. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட உங்களுக்கு வந்து தேர்ட் பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க செகண்ட் பெட்ரூம். இது நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டோர் தான். ஃபோன் நேரம் வச்சு இது இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாலுன்ற மாதிரி நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் கொண்ட ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகான ஒரு லுக்ல தருதுங்க.
இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு road side view. Road side வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு தாங்க இது. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க போயிட்டு இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாஸ் பண்ணிக்கலாம். மேலே ரூமே காணுமே, தூரம் இருக்கா லைவ்ல. மேலே வந்தீங்கன்னா மேலே இது ஒரு மொட்டை மாடி. இந்த சைடில் இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம்ங்க. ஸோ இது வந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம், நல்ல ஜன்னல் வச்சு நல்லாவே இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அதுவே என்னால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.